இந்த வீடியோவை வழங்குவோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கிளிக் செய்து இருபத்தைந்து ரூபாய் வைத்து கேம் விளையாடி ஐம்பது லட்சம் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
நான் ஃபர்ஸ்ட் ஹீரோவாக பண்ண வேண்டிய படம் அட்டகத்தி. ஆக்சுவலாக அதிகமான அன்பு என்றைக்குமே ஆபத்து தான்.
ம்
அவமானம் கூட சொல்ல முடியாது, என்னோட முட்டாள்தனம் தான் சொல்லுவேன். அது நான் நல்லவன் எந்த வீடியோலையும் சொன்னது அது அது பழகுனாதான் தெரியும்.
நான் நம்பலாமா உங்களை?
கவின் லவ் பண்றதுல தப்பே கிடையாது, உண்மையாக சொல்றேன்.
ம்
அவரை கேள்வி கேட்குறாங்க, யாருமே அவங்க வாழ்க்கையில லவ்வே பண்ணலையா? கமல் சார் உட்பட்டு தான். இது நான் இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னாலே காரி துப்பானுங்க, இது எப்படி இருக்குன்னு தெரியல. அந்த அண்ணன் மேலே தோல் மேலே கை போட்டுனா ஃபேஸ்புக்கில் இருக்கீங்களா, என் ப்ரொஃபைலில் ரிக்வஸ்ட் கொடுங்க அப்படின்லாம் பேசிட்டு இருந்த போய் கடைசியாக ஸ்க்ரீன் டெஸ்ட்டில் பார்க்கும்போது ஏன் லவ் பண்ணுறேன்னு கேட்டால் அப்போ நீங்கள் ஏன் லவ் பண்ணுன்னு அவன் கேட்டான்னா, அது கேள்வி கேட்குற கமல் சாருமே தப்பு தான், கேட்கக்கூடாது.
Thalapathy sixty four கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லையா?
இல்லை நான் கேட்டேன், நான் கைதிலேயே பண்ண வேண்டியது. இந்த தளபதி சிக்ஸ்டி ஃபோரில் ஒரு ரோல் பண்ணுறேன். என்ன ரோல்?
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal cinema viewers. இப்போ நம்ம கூட வந்துட்டு என்னோட ஃபேவரட் சரவணா இருக்காரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு நிறைய படங்கள்ல கமிட் ஆகிட்டே இருக்கீங்கல்ல, இப்போ உங்களோட ஃபீல் எப்படி இருக்கு? Because ஒரு லாங்கஸ்ட் ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது தெரியும், ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி ஃபீல் பண்றீங்க?
சந்தோஷமாக எடுத்துக்கிறதா இல்லை அதை கா காப்பாற்றிக்கணும் அப்படின்றது தெரியுதான்னு தெரில.
ம்
கொடுத்த வேலையை ஒழுங்காக பண்ண, அவ்வளோதான். ஒரு பத்து வருஷம் கழித்து வந்திருக்கு ஒரு விஷயம், அது தேடிக்கிட்டே தான் இருந்தோம்.
ம் ம் ம்
ஸோ அதுக்கான ஒர்க் ஒன்று ஒன்றா பண்ணிக்கிட்டே இருந்து அடுத்து என்ன வருதோ அதை ஒழுங்காக காப்பாற்றிக்கணும், அவ்வளோதான்.
So ten years of struggle இல்லையா? அதுக்கப்புறம் ஒரு டிகேட்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறமா இப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு.
அப்படிதான்.
ஸோ எப்போலேருந்து உங்களுக்கு இந்த ஆக்டிங் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிருது? எந்த பாயிண்ட்ல? இது மட்டும் என்ன பண்ணிருந்தீங்க?
ஸ்கூலில் நான் சாந்தோம் ஸ்கூலில் தான் படித்தேன். ஆக்சுவலாக நான் அப்போயே ட்ராமா, டான்ஸ் அது இதுன்னு சும்மா கிளாஸை கட்டடிக்கிறதுக்காக பண்ண ஒரு விஷயந்தான்.
ம் ம்
இந்த தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனில் அண்டர் தேர்ட்டின் ஸ்டேட் விளையாடிருக்கேன். ஸோ கிரிக்கெட்டர் தான் பேசிக்காக.
ம்
ஸோ அப்போத்துலேருந்து கிளாஸை கட்டடிக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியும் அப்படின்றப்போ இது ஒட்டிக்கிட்ட ஒரு விஷயமா தான் இருந்தது. லைக் ட்ராமா எழுதுறதா இருக்கட்டும், நடிக்கிறதா இருக்கட்டும்.
நைஸ். ம் ஓ, எழுதுவீங்க நீங்கள்?
ஸோ ஆ
ஓ ஓகே. அப்போ ஏன் டைரக்ஷன் சூஸ் பண்ணாமல் நீங்கள் ஆக்டிங் சூஸ் பண்ணீங்க?
அது தெரில, இது அதுக்கு வேலை கொஞ்சம் அதிகம், கொஞ்சம் அறிவு ரொம்ப ஜாஸ்தியாக தேவை, நமக்கு கொஞ்சம் கம்மி தான் பேசிக்காக.
ம் ம்
ஸோ அதை பற்றி தெரியாமே இதில் போகலான்னு சொல்லி ஆரம்பிச்சாச்சு. ஸோ பத்து வருஷம் நான் ஸ்ட்ரகிள்னு சொல்ல மாட்டேன்.
ம்
மேபி அந்த பத்து வருஷம் எப்படி வேலை செய்யணும் அப்படின்றத கற்றுக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயம் தான்.
ஒரு ஜேர்னி.
கஷ்டன்றது எல்லாருமே தான் படுறாங்க, நீங்களும் தான் பட்டிருப்பீங்க. ஸோ கஷ்டன்றப்போ அது கஷ்டமாக பார்க்காம அதை அது அடுத்த ஸ்டெப்புக்கு உண்டான ஒரு ஸ்டெப்பிங் ப்ராசஸாக எடுத்துக்கிட்டால் நல்லது, அவ்வளோதான்.
சூப்பர். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ரொம்ப ரெகனைஸ் ஆனது உங்களோட இன்ஸ்டாகிராம், டிக்டாக் வீடியோஸ்னால இல்லையா? ஸோ அந்த கான்செப்ட், அந்த ஐடியா உங்களுக்கு எப்படி டக்குன்னு கிளிக் ஆச்சு? Because இப்போ எல்லாருமே, இன்க்ளூடிங் என்னோட அக்காலேருந்து எல்லாருமே உங்களோட ஏதோ ஒரு கோட்ஸ் எடுத்து ஸ்டேட்டஸில் வைக்கிறது, மார்னிங் எப்போவுமே அது பண்ணுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இன்ஸ்பைரிங்காக இருக்கு. அந்த ஐடியா உங்களுக்கு எப்படி கிடைச்சது? ஸ்கிரிப்ட் எல்லாம் யார் எழுதுறா?
ஸ்கிரிப்டுன்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாமே நான் எழுதுறது தான்.
அடிப்பட்டது ஒன்று ரெண்டுனா பரவாயில்ல, பத்து வருஷத்துல பல ஆங்கிள் அடி வாங்குறதுனால ஓகே ஒவ்வொரு கான்செப்ட் நம்ம ஓகே இந்த இடத்துல ரொம்ப டிப்ரெசிவாக இருக்கிறப்போ வந்து என்ன நடக்கும்னா நம்மளே நமக்கு மோட்டிவேட் பண்ணிக்கிற அளவுக்கு என்னென்ன இருக்குன்றதை பார்த்தாலே விஷயம் வந்துடும்.
அப்படியா?
ஸோ நம்ம இப்போ ஃபஸ்ட்டு அதை ஆரம்பிக்கும் போது ஓகே இதை பற்றி பேசலாம் அப்படின்னு வரும்போது நீ பேசினா யாரா கேட்பா அப்படின்றப்ப தான் சிவகார்த்திகேயன் சாரோட படத்தில் ஒரு ஒரு டைலாக் வந்து நீ எது ஜெய் எது பேசுறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு அப்படின்னு.
ம்.
ஜெயிச்சுட்டு தான் பேசணும். எனக்கு அதில் அங்கே தான் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அவர் சொன்னது தப்புன்னு சொல்லலை, பட் நம்மளோட பாயிண்ட் ஒன்று உள்ளே போகும்போது ஜெயிச்சுட்டு தான் பேசணும் அப்படின்னா அப்போது ஜெயிச்சவன் மட்டும் தான் பேச முடியும். எத்தனை பேர் இங்கே ஜெயிச்சிருக்காங்கன்னு பார்த்தா விரல் விட்டு எண்ணிடலாம், இல்லை புக்கு வச்சு பார்த்தா ஒரு பத்து பக்கம் தாண்டாது.
ஆமா.
இல்லை ஒரு okay maybe whole lot of book, ஒரு புக் மட்டும்தான் இருக்கும், மீதி இருக்கிற புக்கெலாம் வேஸ்ட்டா ஸ்கிராப்பா? இல்லை இல்லை. ஸோ ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது பேசினாலே அவன் ஜெயிச்சதுனால அங்கே பேசியிருக்க மாட்டான், தோத்ததுனால தான் அங்கே பேசியிருப்பான். ஸோ தோக்கும்போது பேசுகிற வார்த்தை நிஜமாவே போய் சேரும் அப்படின்றத தாண்டி எல்லாரோட அனுபவமாக இருக்கும் அப்படின்றது தான் மேஜர் பாயிண்ட்டு.
ஓகே.
அது முக்கியமான விஷயம். நீங்கள் சொன்னது உங்கள் அக்கா எடுத்து ஷேர் பண்ணாங்க, நிறைய பேர் எடுத்து ஸ்டேட்டஸாக போட்டாங்க அப்படின்ற பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது ஜெயிச்சதை வந்து நிறைய பேர்கிட்ட சொல்ல மாட்டாங்க.
ம்.
எப்படின்னா ஜெயிச்சேன் ஆமாம் ஓகே ரைட் அப்படின்ற சுற்றி இருக்கிறவங்களுக்கு மட்டும் இருக்கும். ஒரு சிலது பெருமை பீத்தகிராக்கியாகவும் இருக்கும், ஜெயிக்காமே நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிற சீன்லாம் இருக்கும்.
ம். <laughs> ஆமா.
பட் தோத்ததை வந்து யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க, சொன்னால் தப்பாக நினச்சிருவாங்க, இல்லை ஜட்ஜ் பண்ணிவிடுவாங்க.
கண்டிப்பா. ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அதை எடுத்துக்க சொல்கிறது நல்லது அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்பாங்க, பார்ப்பாங்க, எடுத்து போடுவாங்கன்றதெல்லாம் தாண்டி நான் சொல்கிறேன், அதில் சொல்கிறதுல போய் நீ ஜெயிக்க போகிறது இல்லைன்றது எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா அந்த நான் போகிற வழி எல்லாரும் போவாங்களான்னு கேட்டால் தெரியாது, நான் என்ன வழியில் போனேன்னு எனக்கே தெரியாது, தெரியாததுனால தான் உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன்.
ம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது கான்டெக்ஸ்ட் தான் விஷயம். ஸோ
அப்படியே டங் ட்விஸ்டர் கேட்ட மாதிரி இருந்தது விஜய் கதை. சரி, உங்க பார்வையில வெற்றினா அப்படிங்கிறது என்ன? ஜெயிக்கிறது.
முயற்சி செய்கிறதே வெற்றி தான் என்ன கேட்டால்.
ம்.
ஏன்னா முடியாதுன்னு சொல்கிற எல்லாருமே செய்ய ஆரம்பிக்கும் போது அதை பற்றி தெரியுதோ தெரியலையோ ஒரு கமெண்ட் அடிச்சிருவாங்க.
ஆ.
அதுதான் பிரச்சனை. அது நம்ம அப்பா அம்மாவையும் சேர்த்து தான் சொல்கிறேன். எங்கள் அப்பா அம்மா எல்லாத்தையும் தான் எடுக்கும்போது ஏன் பண்ணுற, எதுக்கு பண்ணுற அப்படின்னு.
எல்லாருமே இல்ல, நான்லாம் வரும்போது ஏன் போற, படி, படிக்கிற வேலையை பாரு அதான் சொன்னாங்க. இது it's usual இல்ல.
அது ஏன்னா நம்ம உள்ள ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போகும்போது ரொம்ப அன்பு காட்டி நம்ம குழந்தை எங்கேயும் போய் தோத்துறக்கூடாது அப்படின்றதுனால ரொம்ப பாசம் காட்டிடுவாங்க. அதுதான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், அளவுக்கு அதிகமான அன்பு என்றைக்குமே ஆபத்து தான் அப்படின்ட்டு.
ம்.
ஸோ பிரச்சனை தான் அது.
இது குட்டி லைட்டாக டிக்டாக் வீடியோ மாதிரியே இருந்தது நிறைய நீங்க பேசினது. ஸோ நிறைய பல இடங்கள் அடிபட்டேன்னு சொன்னீங்கல்ல, இப்போதான் ஞாபகம் வந்துச்சு.
ம்
டக்குன்னு ஒரு குட்டி குட்டி கொஷின்ஸ் தான், ஆனஸ்டாக டக்குன்னு ஆன்சர் பண்ணும், யோசிக்காம ஆன்சர் பண்ணி.
ம் குட்.
யோசிச்சா வந்து நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிடும் கரெக்டாக பேசுகிறோமா அப்படின்னு.
இல்ல இல்ல அது கான்டெக்ஸ்ட் நிறைய அடி வாங்கிறதுனால எதை தூக்கி எதை முன்னாடி வைக்கிறதுன்னு தெரியாம இருக்கலாமே தவிர எங்க வாங்கினன்றதெல்லாம் யோசிக்கிற மாதிரி இருக்காது.
ஓகே ஓகே. ஃபஸ்ட்டு வாங்கின அவமானம், ஃபஸ்ட்டு அடிப்பட்ட அவமானம்.
ஃபர்ஸ்ட் வாங்கின அவமானமா, வீட்டு பக்கத்துல ஒரு அண்ணன் இருக்காரு. அந்த அண்ணன் பேரு சொல்ல வேண்டாம், அந்த அண்ணன் நல்லா தெரிஞ்சவர் தான் எல்லாருக்குமே.
ம். ம். ம்.
ஸோ ஒரு ஒரு குறிப்பிட்ட சேனலில் போயிட்டு நீங்கள் விஜயிங் பண்ணுங்கள், ஆக்சுவலாக விஜயிங் பண்ணலான்னு ஆரம்பிச்சது தான். ஸோ அங்கே போய் பாருங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னதை நம்பி அங்கே போய் ஒரு நாலு மணி நேரம் நின்ன வெயிலில் ஃபோன் பண்ணால் யாருமே எடுக்கல. அனுப்பிச்சது இவங்க தான், இவங்களை எங்கள் அப்பாவுக்கும் தெரியும். சொல்கிறாங்க, போய் நிற்கிறேன், போய் நின்று பார்த்து ஃபோன் எடுக்கிறேன். அதுக்குன்னு ஒரு எழுநூறுபா வீட்டில் திருடிலாம் சட்டை வாங்கிட்டு போய் நின்னாங்க.
ம்
அந்த ரெப்யூட்டட் சேனலில் போய் நின்று பேசணும், ஒரு விஷயத்த சொல்லணும். படித்தேன், அதுக்காக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் திருடி ஆர்ஜே கோபி சொன்னது. ஆக்சுவலாக ஆர்ஜே கோபின்றவர் வந்து என்னோட குருநாதர். ஆர்ஜேயிங் கற்றுக்கிறதுலையும் சரி, விஜயிங் மொத்தமாக ஒரு கான்செப்ட் வச்சு. ஸோ அவங்க நான் முழு காசு கூட கொடுக்கல ஆக்சுவலாக. அவர்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் கொடுன்னாரு, ரெண்டாயிரம் ரூபாய் திருடி எடுத்துன்னு போய் கொடுத்தேன். ஓகே பரவாயில்லடா வாடா அப்படின்னாரு.
எதுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கா?
ஆர்ஜேயிங் இல்லை, அவங்க ஒர்க் ஷாப் பண்ணுவாங்க ஆக்சுவலாக.
Okay okay okay.
அது ஒரு பெரிய பிளாட்ஃபார்மு. நான் என் கையில் இருந்த ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போய் திருடி, கையில் கூட இல்லை, திருடி எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். பரவாயில்ல வா என்ன இப்போ அப்படின்னு சொல்லி கொடுத்து போன இடம் தான். ஸோ அவங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த விஷயம். சொல்லி இல்லைப்பா இது மாதிரி ஆயிடுச்சுப்பா, இப்படி போனப்பா, யாரும் யார் சொல்கிறதையும் நம்பாத, போ, தப்பு கிடையாது, போய் கற்றுக்கோ அப்படின்ற ஒரு விஷயம் அங்கிருந்து ஆரம்பிச்சது. ஸோ அவமானம்னா அவமானம்னு கூட சொல்ல முடியாது, என்னோட முட்டாள்தனம் தான் சொல்லுவேன் அதை.
ஸோ ஃபோர் ஹார்ஸ் போயிட்டு அங்கே நின்னீங்கல்ல, யாருமே இல்லாமல்.
யா யாரை போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கே போய் நின்னது அவமானன்றதோட என்னோட முட்டாள்தனம் தான் அது.
ம்
ஸோ அவமானன்றது வந்து எல்லாருக்குமே தான் அதே தான். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல போய் அசிங்கப்படுறீங்க, தெரியாமல் ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம தப்பு தான், சுற்றி இருக்கிறவன் தப்பே கிடையாது.
டோட்டலி my மிஸ்டேக் இருக்கும் ஒரு சைடில்.
நம்ம வளரணும்னு ஏன் நினைக்கணும் இன்னொருத்தன்றது ஒரு பாயிண்ட் இருக்கு.
ம் இல்லை, நானே அதை பார்த்துருக்கேன். அவன் வளரானா இல்லையோ, ஐயோ இந்த பொண்ணு வந்துட்டாலான்னு யோசிக்கிறவங்க இருக்காங்க. ஸோ அது இருக்கிறது தான். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நீங்களே ரெக்ரெட் பண்ண விஷயம், இது நான் லைஃப்ல பண்ணியிருக்க வேண்டாமோ அப்படின்னு நினைக்கிற ஒரு ஃபீல் என்ன?
கிரிக்கெட்டை விட்டதுன்னு நான் சொல்லுவேன்.
ஏன் நீங்க கிரிக்கெட் விட்டீங்க? நான் கேட்குறேன் இப்போ.
சூப்பர் பாயிண்ட் ஆக்சுவலாக என்னென்னா, எங்கள் அப்பா அம்மா சொல்கிற பேச்சு கேட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஆமாம்ல ஆமாம்ல அப்படின்னு போயிட்டேன், அவ்வளோதான்.
ம் எந்த ஸ்டேஜ் வரையும் போய் விட்டீங்க கிரிக்கெட் ஆக்சுவலி?
அது பயங்கரமான ஒரு ஸ்டேஜில் இருந்தேன். நான் தான் ஸ்டேட் ஆடினேன். ஸ்டேட் ஆடிட்டு நான் காலேஜ் போகும்போது அபினவ் முகுந்த் ஆக்சுவலாக இப்போ டிஎன்னோட கேப்டன் அவன் அவன் நான்லாம் ஒரே டீம் பிளேயர்ஸ் தான்.
ம்
அவன் கேப்டன் ஆக்சுவலாக என் டீமுக்கு. ஸோ குருநானக் காலேஜில் படிக்க வேண்டியது ஆக்சுவலாக. அந்த காலேஜில் சீட்டு கொடுத்து நீ காலேஜ் வந்தால் போதும், நீங்கள் வந்தால் மட்டும் போதுன்ற மாதிரி தான் இருந்தது.
ம்
இப்போது சிஎஸ்கேவோட மெயினாக உள்ள லீடில் இருக்கக்கூடிய கோச்சஸ் எல்லாமே அந்த அந்த டீமோட கோச். ஆக்சுவலாக உள்ளே போயிருந்தேன்னா ஹூனோஸ் என்ன வேணா இருந்திருக்கலாம். ஆர் இப்போ நான் இங்கே இருக்கக்கூடிய இருந்திருக்கலாம் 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 அவ்வளோதான்.
ஒரு டிஃப்ரெண்ட் ட்ராக்ல இருந்திருக்கும்ல. இப்போ மேபி ஆர்டிஸ்டா இல்லாம கிரிக்கெட்டரா இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்திருப்பீங்க. Okay, first love failure.
First love failure. லவ்னா என்னன்னே தெரியாமல் இருக்கும்போது தான் போச்சு ஆக்சுவலாக.
Okay,
பத்தாவது படிக்கும்போது ஒரு காதல் இருந்துச்சு. அந்த
பத்தாம் கிளாஸ்ல இருந்தே காதல் கதையா?
இல்லை, அதான் சொல்கிறேனே நான், இதுதான் லவ்வா, யார் இவங்கன்னு திரும்பி பார்க்கறதுக்குள்ள அந்த காதல் போயிடுச்சு, அவ்வளோதான். அதுக்கு தான் ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன் ஆக்சுவலாக, காதல்னா என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடி முதல் காதல் போய், ஓ இதுதான் காதலான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அது ஊராங்கூட போய் எல்லாம் தெரிஞ்சு எதுவுமே வேணாம் அமைதியாக இருக்கும்போது அப்புறம் காதல் வந்து அதை காதல் கையில் வந்து காப்பாற்றலான்னு பார்த்தா கடைசியில் அங்கே ஜாதின்னு ஒரு கரும்பு வந்து நிற்கிது அப்படின்ட்டு இருப்பேன். ஸோ அந்த அளவுக்கு போல ஃபர்ஸ்ட் காதல் அந்த ஸ்டார்டிங்கில் இருந்தது.
குட்டி குட்டி லவ், பப்பை லவ்னு சொல்லலாமா?
ஆ ஆமாம், ஆ அப்படி அப்படி வச்சுக்கலாம்.
ஓகே. ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் எது நோக்கின ஒரு தோல்வி?
தோல்வி அட்டகத்தி.
அட்டகத்தி.
அட்டகத்தி தோல்வின்னு சொல்ல மாட்டேன். நான் ஃபஸ்ட்டு பண் நான் ஃபஸ்ட்டு ஹீரோவாக பண்ண வேண்டிய படம் அட்டகத்தி ஆக்சுவலாக, ரஞ்சித் அண்ணாவோட டைரெக்ஷனில்.
ம். அப்படியா?
ஆமாம்.
ம்.
ஸோ அங்கே ஆரம்பிச்சது தான் அது. தோல்வின்னு கூட எனக்கு எனக்கு அதை சொல்ல தெரில.
ஒரு வருத்தம்.
எல்லாமே இருக்குது. அதாவது ஓவர் நைட்டில் மாறும்னு சொல்லுவாங்க தெரியுமா, எல்லாமே அடுத்த நாள் நீதான்ப்பா எல்லாம் மாறிடுச்சுப்பா அப்படிப்பா அப்படிப்பா. நான் யோசிக்கிறேன் என்ன இது, நான் ஷார்ட் ஃபிலிம் நினச்சி போன படம் அது ஆக்சுவலாக.
ம்.
அந்த அண்ணன் மேலே தோல் மேலே கை போட்டு நான் ஃபேஸ்புக்கில் இருக்கீங்களா, என் ப்ரொஃபைலில் ரிக்வஸ்ட் கொடுங்க அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்த போய் கடைசியாக ஸ்க்ரீன் டெஸ்ட்டில் பார்க்கும்போது தினேஷ், நான், அப்புறம் மைக்கேல்னு சொல்லிட்டு ஒருத்தர், அப்புறம் மூணு பேர் எல்லாம் ஒன்றா இது பண்ணும்போது பார்த்தா பூ ஏதோ பெரிய செட்டாக இருந்தது.
ம்.
பயந்து போய் அப்புறம் ரஞ்சித் டேய் ஒன்றும் கிடையாதா படம் தான்டா இது வாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு இதுவாக போச்சு. அது கிடைக்கல அப்படின்னா அந்த அண்ணன் இப்போ வரைக்கும் அப்போ என்கிட்ட எப்படி பேசினாரோ இப்போ வரைக்கும் அதே மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காரு. இப்போ அவர் தான் என்னோட முதல் படத்துக்கும் அடுத்த விஷயம் என்ன அப்படின்றத பார்க்குறாரு.
சூப்பர். ஸோ வீட்டில் பேரண்ட்ஸ் என்ன சொன்னாங்க? Because நீங்கள் ஜேர்னி ஆரம்பிச்சீங்க, கிரிக்கெட்டர் ஆரம்பிச்சீங்க, அதுக்கு ஒரு த அவங்களுக்கு ஒரு பயம் இருந்தது, என்ன ஆயிடுவாங்க பையன் அதுக்கப்புறம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அதை விட்டு நம்ம சினிமா ஃபீல்டு. இப்போ அம்மா அப்பாவோட தாட் எப்படி இருக்கு? அவங்க எப்படி எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க? மைண்ட் செட் எப்படி இருக்கு அவங்களுக்கு?
நம்ம ஏதாவது ஒரு இடம் ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறது தான் எல்லாரோட அப்பா அம்மாவோட பாயிண்ட்டும். ஏதோ ஒன்று போகிறானே படிக்க, ஒரு எப்படியும் ஒரு பதினஞ்சு லட்சம் ஒரு பத்து லட்சத்துக்கிட்ட படிக்க வச்சு ஒன்றுமே இல்லாமல் நம்ம பாட்டுக்கு வெளியே வந்தால் என்ன இருக்குது அதில் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்குல்ல.
நிச்சயமா.
ஸோ அது பிடிக்காது தான்.
ம்.
நம்ம அதை விட்டுட்டு வெளியே இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்துட்டு ஒன்று பண்ணணும் அப்படின்னும் போது சினிமானா என்னன்னே தெரியாது அவங்களுக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்க சொல்கிறத நம்ம செய்ய முடியுமா இல்லையா அப்படின்றத தாண்டியும் நமக்கு பிடிச்சதை நம்ம செய்வோம் அப்படின்னும் போது அவங்க ஏதாவது ஒரு வெற்றியை காட்டும்போது தான் அவங்க கண்ணில் ஓகே இவன் கரெக்டான பாதையில் தான் ஏதோ போகிறான் போல இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க.
நம்புவாங்க.
அப்பவும் இது சரின்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ அதே தான்.
அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்ல, எப்படியாவது ஒரு தப்புல கூட மாட்டிடக்கூடாது, கொஞ்சம் கூட தோல்வி வந்துடக்கூடாதுன்னு சொல்லி பேரண்ட்ஸ்க்கு இருக்கிற ஒரு அக்கறை தானே அது.
அதுதான் சொல்கிறேன், அளவுக்கு மீறின ஆசை ஆபத்து தான், ஆபத்து தான் அப்படின்றது.
அமிர்தமும் நஞ்சா அப்படியா?
ஏன்னா எப்படிங்க அடியே படாமல் போக முடியும்னு சொல்கிறீங்க? முடியவே முடியாது, தப்பாக இருக்கும்.
கண்டிப்பா. சின்ன வயசுல தடுக்கி விழுந்தாலே ஓடி வந்து பிடிக்கிறவங்க அவங்க, அப்ப அப்படிதானே இருப்பாங்க. ஸோ இப்போ இவ்வளோ பார்த்து இவ்வளோ ஜேர்னிஸ் கடந்து என்னென்ன படங்கள்ல கமிட் ஆயிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ம். இப்போ கரண்ட்டாக வந்துட்டு தளபதி சிக்ஸ்டி ஃபோரில் ஒரு ரோல் பண்ணுறேன். என்ன ரோல்ன்றது லொக்கேஷன் என்கிட்ட இன்னும் சொல்ல. ஸோ மாநகரம் படத்தோட டைரக்டர் தான் அவர், நமக்கு நல்லா தெரிஞ்ச அண்ணன் தான்.
ம்.
ஸோ இது என்ன இருக்கும் ஏது இருக்குன்றதெல்லாம் தெரில. அண்ணன் கூப்பிட்டார், ஓகே ரைட் ஓகே ஒரு விஷயம் நடக்குது உள்ளே போகிறோம்.
ஓகே.
அப்புறம் என் படம் நீலம் ப்ரொடக்ஷன்ஸ், நானும் ஒன் ஆஃப் the லீடாக பண்ணுறேன் படத்தில். சுரேஷ் அண்ணன் சொல்லிட்டு அவங்க தான் டைரக்ட் பண்ணுறாங்க, ரஞ்சித் அண்ணாவோட கோ டைரக்டர்.
ம். என்னங்க ஆர்ஜே மாதிரியே பேசுறீங்க, பக்கத்துல ஒரு விஜேட்டியே பேசுற மாதிரி வல்லுன்னு போயிட்டே இருக்கீங்க
அண்டு துல்கர் இது அண்ட் அதுதான் துல்கர் சல்மான் இந்த வானில் கமிட் ஆன. அதான் எனக்கு எல்லாமே வந்து என்ன நடக்கும்னா, என்ன ஏன் வேகமாக போகிற கொஞ்சம் பொறுமையாக போயன்ற மாதிரி தான் எல்லாம் நடக்கும்.
இல்ல?
ஸோ இது இப்படி போகுதுன்னும் போது எல்லாம் விலை தள்ளி தள்ளி போகும். இப்போ எல்லாமே டேட்ஸ் பிரச்சனை. இப்போ இவங்களது வான் வான் துல்கர்தும் இப்போ தள்ளி போகுது.
ம். ம்.
அடுத்தது வீரான்னு ஒரு படம் பண்ணியிருந்தார் ஒரு டைரக்டர், அவங்க அவங்களது அடுத்தது பண்ணுறதா இருந்தது நெகட்டிவ் லீடாக, அதில் கலை பண்ணுறதா பேசிகிட்டு இருந்தாங்க. பட் நம்மளது என்ன மாதிரி போகுது அப்படின்றது வந்து அதுவும் ப்ரொடக்ஷன் ப்ராப்ளம்னால கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போகுது. எப்படி பார்த்தாலும் ஆரம்பித்தா எல்லாம் ஒன்று ஒரு அஞ்சாறு படம் பின்னாடி இருக்குது. ஸோ ஆமாம், எங்கடா போனீங்க மாதிரி.
வந்தா ஒட்டுக்கா வருது, இல்லைன்னா வரவே மாட்டேங்குதுங்கிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் லோகேஷ் அவர்கள்ட்ட இருந்து கால் வந்தபோது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ம் ம்
Thalapathy sixty four கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லையா?
இல்லை, நான் கேட்டேன் ஆக்சுவலாக லோகேஷ் அண்ணன்ட்ட வந்து நான் கைதிலேயே பண்ண வேண்டியது நான் கேட்டிருந்தேன் அண்ணன்ட்ட.
ம்
அப்புறம் அவங்க கொஞ்சம் பிஸி ஆகிட்டாங்க, நானும் கொஞ்சம் இந்த பக்கம் அப்படி இப்படி போனதுனால என்னால் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியல.
ம்
நானே தான் கேட்டேன், பர்த்டே ஆக்சுவலாக செப்டம்பர் ஃபிஃப்டீன் போச்சு. நான் தான் சொன்னேன், இல்லைண்ணா இந்த மாதிரி வந்து பண்ணலனாலும் பரவாயில்லண்ணா, you will always be a mentor for me, thanks for your wishes அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நீ அசோசியேட் கால் பண்ணி கேளு அப்படின்னு சொல்லி உடனே நம்பர் கால் பண்ண உடனே தான் ப்ரோ இருக்கீங்க ப்ரோ அப்படின்னாரு.
ம்
அப்படிங்களா சரி, அதான் சொல்கிறேன், ஒரு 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 பாயிண்ட் தாண்டினதுக்கப்புறம்,
ஸோ பர்த்டே கிஃப்டாக வந்து வந்துருச்சு ஒரு விஷயம் இல்லையா?
ஆமாம், ஒரு பாயிண்ட் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன பாயிண்ட் கேள்விக்கு வந்து பதில் என்னென்னா எனக்கு அதுக்கு ரியாக்ட் பண்ண தெரியல. ஓகே வந்துருச்சு, எப்பா இது எந்த பிரச்சனையும் இல்லை, முடிஞ்சிட்டா பிரச்சனை இல்லை.
முடிஞ்சா மட்டும் இல்லை, நானும் இந்த மாதிரி யோசிச்சிருக்கேன், வந்துருச்சா சரி ஓகே முடிஞ்சதுக்கு அப்புறமா சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படின்னு எனக்கும் இருந்திருக்கு நிறையா.
ம் ம் ஆமாம்,
அண்ட் இப்போ நீங்க ஒரு லீடா பண்றீங்க ஒரு படத்துல, அது ரெஸ்பான்சிபிலிட்டியும் கூட. எப்படி இருக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் என்ன மாதிரி ஃபீல்லாம் மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு?
அதிகம் ஒழுங்கா அதான் அந்த கேரக்டருக்கு உண்டான ஜஸ்டிஃபிகேஷனை கரெக்டாக நான் பண்ணிட்டனாலே போய் சேர்ந்துரும். நான் நடிக்க தெரியலன்ற பேர் மட்டும் வாங்கிடக்கூடாதுன்றது மட்டும் ஒரு விஷயம் இருக்கு.
ம் அது வாங்க மாட்டீங்க ப்ரோ, நானே வாங்க மாட்டேன். சரவணனுக்கு நடிக்க தெரியல யாராவது சொல்லிட்டானா கூப்பிட்டு நிற்கீங்களா? அவங்களுக்கு ஒரு இன்டர்வியூ போட்டுருவோம்.
எதுக்கு நாலு பேர் கீழே கமெண்ட்ல செருப்படி அடிக்கணும் ஏய் அப்படின்ற மாதிரி அதெல்லாம் உங்களுக்கு
ஆ அப்படின்னா நான் என்று நீங்க நாம சுவாதி இன்டர்வியூல தைரியமா பேசலாம், ஒண்ணுமே ஆகாது.
ம்
ஏன்னா என்ன மட்டும் தான் திட்டுவாங்க, யாரும் திட்டுவாங்க.
தெரியும்.
ஓகே, ஸோ கண்டிப்பா இப்போ இன்ஸ்டாலேருந்து ஃபேமான பெரும்பாலும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா என்ன சொல்றது, இன்ஸ்டா செலிபிரிட்டிஸ்னே சொல்லலாம் அந்த அளவு.
ம் ம்
ஓகேவா? ஸோ எல்லாருமே இப்போ வந்துட்டு they are into serials.
ம்
உங்களுக்கு சீரியல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரலையா, இல்லை நீங்க ஒதுக்கிட்டீங்களா?
ம் நிறைய வந்தது. விஜய் டிவிலேருந்து ஆஃபர் வந்தது, கலர்ஸில் இருந்தது.
ம்
ஆக்சுவலாக அது எனக்கு என்னென்னா சீரியஸ் நான் தப்பாக சொல்லலை, எனக்கு என்னென்னா அது ஒரு ரிமோட்டான ஒரு விஷயம் ஆகிட போதோ.
ம்
ஓப்பனாக சொல்ல போனோன்னா அவங்களுக்கு தேவையானது கண்டென்ட் தான். ஸோ அந்த அந்த நேரத்துக்கு எடுக்கணுன்றதுனால ஒரு ஒரு விஷயத்தை காட்டும்போது எனக்கு கொஞ்சம் க்ரியேட்டிவாக இன்னொரு இன்னொரு கேரக்டரில் இன்னொரு எழுத்துக்குள்ளே போய் அந்த எழுத்துக்கு உயிர் கொடுக்குறது எனக்கு பிடிக்கும்.
ம்
ஸோ அது படத்தில் தான் முடியும் அப்படின்றது எந்த பாயிண்ட்னா, வேறு வேறு கேரக்டர்ஸ் பண்ணும்போது நான் வேறு வேறு பேரில் இருப்பேன், வேறு வேறு ஆளாக இருக்க முயற்சி பண்ணுவேன்.
ம் ம்
அதை கமல் சார் சூப்பராக பண்ணுறாரு, நம்ம அட்லீஸ்ட் ட்ரை பண்ணுறதுக்காச்சும் யோசிக்கலாமே அப்படின்றது தான் பாயிண்ட்.
ம் ம் ம்
அங்கே போனால் ஒரே இடத்துல நின்று ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி என்ன இப்போ என்னதான் ஆச்சு அப்படின்றதே ஒரு ஹாஃப் அன் ஹவர் போயிடும்.
நம்ம நாட்டுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு டக்குன்னு ஒரு ஜூம் போவோம், பக்கத்துல வந்து ஒரு
இல்லை, அவங்க பண்ணுறதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது, பட் அவங்களோட வேலை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பார்ப்பாங்கல்ல. என்னோட பயம்னு கூட வச்சுக்கலாம் இதை, அவங்க க்ரியேட்டிவாக கூட பண்ணலாம்.
கண்டிப்பா. ம் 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 ம்
பட் என்னோட பயம் என்னன்னா, ஐயோ இப்படி ஒரு மாதிரி சென்டர் ஒரு மாதிரி ஒரு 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 பர்டிகுலர் பாயிண்ட்ல போய் மாட்டிக்க கூடாது அப்படின்ற பாயிண்ட் தான் பண்ணுறோம். அப்புறம் அப்படி நான் சொல்றது பார்த்தா பண்ணுறவங்கெல்லாம் தப்புன்ற மாதிரி ஆகிடும். அதுவும் கிடையாதுல்ல, பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும்.
அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மைண்ட் செட் இருக்கும் இல்லையா? அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து யார் வேணா பேசலாம் இல்லையா?
ம் ம்
ஸோ எஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்களுக்கு தெரியும், உங்களை நிறைய பேருக்கு தெரியும். இந்த மாதிரி டைம்ல சும்மா ஒரு கான்செப்ட் மாதிரி, சும்மா ஒரு கேம் மாதிரி, ஓகேவா? புனை பேர் இருக்குல்ல, தலை, தளபதி, இந்த மாதிரி பேர்கள்லாம் வந்து ஹீரோஸ்க்கு இருக்கு, நம்ம டேரக்டர்ஸ்க்கு கொடுக்கலாம்.
புதுசாக
உங்களுக்கு யார் தோணுதோ நீங்கள் உங்களுக்கு கொடுக்கலாம். நான் ஒரு பேராக சொல்லுவேன், நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம், ஓகேவா?
தளபதி டைரக்டர்ஸ்ல தளபதினா நீங்க யாரும் சொல்வீங்க? இது வந்து கீழே டிஸ்க்ளைமர்னா முழுக்க முழுக்க அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ, உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ கீழே கமெண்ட் பண்ணிக்கோங்க, சரியா? ஓகே, சொல்லுங்க.
தளபதினா வேற யார், அட்லி தான். அவர் பயங்கரமாக அவரை ரசிக்கிறாரு. அது ஆக்சுவலாக ரொம்ப முக்கியமான விஷயம். நான் ஆசைப்படுற ஒரு விஷயம் வந்து ஒரு டேரக்டருக்கு ஒரு ஒரு ஆக்டரை எவ்வளோ தூரம் ரசிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் ரசித்து காட்டினா தான் அவங்கள அழகாக காட்ட முடியும். இல்லைன்னா ஜென்ரலாக இப்போ நீங்கள் சிரிக்கிறீங்கன்னா நான் ஒரு வைடு வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் நீங்கள் சிரிக்கும்போது இந்த ஆங்கிளில் தான் நல்லா இருக்கீங்கன்னு க்ளோஸில் வச்சு சிரிக்கும்போது ஒரு ஒரு விஷயத்தை பின்னாடி ஒரு கிமிக் ஒன்று பண்ணும்போது அப்போ தான் தெரியும் நம்ம என்ன அழகாக இருக்கும்ன்றது. அது புரிஞ்சு தெரிஞ்சு காட்டும்போது தான் அது நல்லாயிருக்கும். அது புதுசாக ஒரு டைரக்டர் கூட போய் ஒருத்தர் ஒர்க் பண்ணி அது வருதுன்றது மேபி அது ஸ்பா ஒரு பிரைட்னஸ் ஆஃப் டைரக்டர்னு சொல்லலாம். பட் அவங்க தளபதினா அட்லி இப்போ பயங்கரமாக அவருக்கு பண்ணிட்டு இருக்காரு.
ரசிச்சு ரசிச்சு இப்போ எப்படி karthik சுப்ராஜ் அவர்கள் பேட்ட படத்துல ரஜினியை ஒரு ஒரு ஷாட்லயும் ரசிச்சு நைன்டிஸ் ரஜினியை காமிச்ச மாதிரி.
எக்ஸாம்பிள் அந்த மாதிரி தான்.
ஓகே, ஸோ தலை டைரக்டர்ஸ்ல தலைனா யாரு?
டேரக்டர்ஸில் தலை அப்படியா சங்கர் சார் தான் சொல்ல முடியும்.
ம்
அவங்க
Thala Shankar, Thalapathy Atlee. Next super star
ம் ஐயோ மாற்றி சொல்லிட்டேன்னா. சூப்பர் ஸ்டார்னா மணிரத்னம் சார் தான். இல்லை மாற்றி சொல்ல, கரெக்டாக தான் சொல்கிறேன், மணிரத்னம் சார் தான்.
Mani Ratnam sir. Little super star
Little super ஸ்டாரா நிறைய பேர் இருக்காங்களே. karthik சுப்ராஜ் சார் வச்சுக்கலாம்.
Karthik Subbaraj sir. ஆ சரி, ஓகே. இது என்ன சொல், இளம் புயல்.
இளம் புயல் ஆ லோகேஷ் அண்ணா, லோகேஸ்வரன் Kanagaraj.
ம் Lokesh அண்ணா இளம் புயல். அவர் இருக்க ஆக்ஷன் ஸ்டார்.
ஆக்ஷன் ஆக்ஷன் ஆக்ஷன்னா ஹீரோனா சொல்லிடலாம், டேரக்டர் யாரை சொல்கிறது தெரியலையே.
ம் அந்த மாதிரி எடுப்பாங்கல்ல.
ஆக்ஷன் படம்னா ஹரி சார் தான் நிறைய ஆக்ஷன் படம் எடுப்பார்.
ஆம், ஹரி சார். புரட்சி ஸ்டார், புரட்சி தளபதி யாரு?
புரட்சித்தனம் முருகதாஸ் சார்.
முருகதாஸ். சூப்பர். ஸோ கரெக்டாக சொல்லிட்டீங்க, அழகாக சொன்னீங்க, உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல சொன்னீங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துல்கர் சார் ஆகட்டும், ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மேம் ஆகட்டும், எல்லாருமே உங்களுக்கு ட்வீட் போட்டிருந்தாங்க, நான் பார்த்தேன்.
ம்
ஸோ அதெல்லாம் என்னென்ன தருணங்கள்னு தெரிஞ்சுக்கலாமா? இன்னும் நிறைய படங்களை நீங்கள் இருக்கீங்க, எந்த படத்துக்காக போட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால
இல்லை விஐபி டூக்காக தான் பண்ணது. ஆக்சுவலாக இப்போ ரஞ்சித் அண்ணா வந்து அப்போது நிலவுக்கு என் மேல் என்னடி கோவம்ன்ற படம் வந்து சௌந்தர்யா மேம் பண்ணுறதா இருந்தது. அதில் ஹீரோக்காக ரெஃபர் பண்ணியிருந்தார்.
ம் ம்
ஸோ அந்த படம் ட்ராப் ஆனதுனால விஐபி டூ ஆரம்பிச்சது. ஸோ அப்படி இருக்கும்போது அதில் ஒரு கேரக்டராக பண்ணது. ஆக்சுவலாக பாலாஜி மோகன் கேரக்டருக்கு மீச தாடிலாம் எடுக்க சொன்னாங்க.
ம்
நம்மளால் அந்த அந்த லுக்குக்கு என்னன்றது ஒன்று இருக்குது. அண்ட் நான் அந்த டைமில் வேலைக்காரன்லேயும் ஒரு சின்ன ரோல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது சொல்லும்போது ஒரு விஷயம், மேம் இல்லை இது பெரிய ரோல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மேம் எனக்கு அப்படின்னா, சரி ஓகே பாருங்கள் உங்கள் இஷ்டம் அப்படின்ட்டாங்க.
ம்
சரி ஓகே மேம் பண்ணுறேன் மேம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தாண்டி ஒரு ஒரு இருபத்தி ரெண்டு நாள் ட்ராவல் இருந்தது. எனக்கு வந்த விஷயங்கள் எல்லாமே சிங்கிள் ஷாட்டில் நான் முடிச்சுட்டேன். அது அண்ட் மோர் ஓவர் ஒரு இன்வால்மெண்ட் ஒரு சில விஷயங்கள் அவங்க பார்த்ததா இருக்கலாம்.
ம்
நான் ஜென்ரலாக thanks for being thanks for working with you ma'am, hope we start with V I P three and I work with you, hope I work with you அப்படின்னு.
டூ எப்படின்றது தெரில, த்ரீ அவங்க அடுத்தது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. பட் அவங்க பார்த்ததை வச்சு நைஸ் ஒர்க்கிங் வித் யூனாங்க. டிக்யூ துல்கர் கூடயும் பண்ண, துல்கர் அண்ணன் கூட பண்ணும்போது அவங்க அவங்களோட சீக்வன்ஸ் ஆக்சுவலாக பத்து நாள் இருந்தது எனக்கும் அவங்களுக்கும்.
ம்
பட் படத்தில் வந்தது ஒரு சீக்வன்ஸ், ஒரு ஒரு ஹார்ட் சீக்வன்ஸ், ஒரு ஒரு ஒன்றரை நிமிஷம் இருக்கும். அது அது சிங்கிள் ஷாட்டில் தான் போச்சு.
ம்
ஸோ சிங்கிள் ஷாட்லேயே முடிச்சதுனால முடிச்சதுக்கப்புறம் பிஜாய் சார் பேசவே மாட்டார். ஆக்சுவலாக ரொம்ப அமைதியான கேரக்டர் தான். அவரே வந்துட்டு கை கொடுத்து நல்லா பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா அவர் மோடு சொல்லலை, சீக்வன்ஸ் சொல்லலை, சொல்லிட்டு போயிட்டார் நான் பண்ணிடுவேன்ற நம்பிக்கையில்.
ம் ம்
பட் அதை தாண்டி ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் டிக்யூ சாரும் கை கொடுத்து இவங்களும் கை கொடுத்து ஓகே ஃபைன். டப்பிங் முடிச்சதுக்கப்புறம் டப்பிங்கில் இருந்து நான் எடுத்து போஸ்ட் பண்ணது தான். அதை பார்த்துட்டு தான் அவர் நைஸ் ஒர்க்கிங் வித் you அப்படின்னு போட்டார். அதுதான்.
சூப்பர். ஸோ இப்போ இவ்வளோ படங்கள் கிராஸ் பண்ணி வந்திருக்கீங்க, உங்களால் மறக்க முடியாத ஒரு தருணம், ஒரு ஃபேன் கேர்ள் மூமெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு ஃபேன் மூமெண்ட், ஏதாவது மறக்க முடியாத ஒரு விஷயம் இருக்கும்ல லைஃப்ல.
அப்படி ஃபேன் கேர்ள் ஃபேன் பாய் மூமெண்ட்டுன்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஆக்சுவலாக என்னென்னா அப்ரோச் பண்ணி பேசுகிறவங்க எல்லாருமே எனக்கு ஒரு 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 அப்பப்போ ஒரு ஸ்பார்க் கொடுக்குற ஆளுங்க தான்.
ம்
ஒரு கமெண்ட்டோ ஒரு விஷயமோ ஒரு தப்பாக பேசுகிறதோ ரைட்டாக எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு சோஷியல் இஷ்யூ தாண்டி கட்சிகள் ஒரு சில பிரச்சனைகள் சோஷியலுக்காக நான் காஸ்க்காக நான் வாய்ஸ் கொடுக்கும்போது வரக்கூடிய ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸை தாண்டி மற்றபடி சூப்பர்ண்ணா நான் பேசுங்கண்ணா நீங்கள் பேசுங்க நான் பேசுகிறோம் அப்படி இப்படின்னு வரும்போதெல்லாம் என்னென்னா ஓகே நான் பேசணுன்றது நான் அப்பவும் அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் இதுவாக தான் இருக்கும். நான் பேசினா மட்டும்தான்றது இல்லை, நீங்கள் பேசினாலும் மேட்டர் தான், அது எல்லாரும் பேசணுன்றது தான் விஷயம் அப்படின்றது தான் பாயிண்ட்.
ஓகே, அப்போ நீங்கள் சோஷியல் காஸ்ட் நிறைய பேசியிருக்கீங்க. இப்போ ரீசெண்டாக வந்து சுபஸ்ரீ அவர்கள், உங்களுக்கு தெரியும், அந்த பேனர் விழுந்த ஒரு பொண்ணு இறந்துட்டாங்க.
ம்
ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்களே ஸ்டேஜில் சொல்லியிருப்பாங்க, பேனர் வைக்கிறதுக்கு காரணமாக இருந்தவனை விட்டுட்டு வச்சவங்கள தான் வந்து இது பண்ணாங்க.
ம் ம் ம்
ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஆஸ் அ நார்மல் ஹியூமன் பீயிங்னா?
இல்லை, பேனர்ன்றது வந்து அவங்க சொன்னது தான், வைக்காதீங்கன்னு நிறைய விஷயம் இடத்துல சொல்லியிருக்காரு. வைக்கிறது ஒவ்வொருத்தரோட பர்சனல் இதுதான். பட் அதை தாண்டி அங்கே போய் வைக்கும்போது அது விழுற ஒரு நிலமையில கட்டுறவங்க மேலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. அண்டு அதை சேஃபாக ஒரு இடத்துல வைக்கக்கூடிய அளவுக்கு இப்போ இருக்கிறவங்க வந்து இங்கே பேனர் வச்சா காசு, அங்கே பேனர் வச்சா காசுன்னு எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் காசு வாங்க தான் செய்யுது. ஸோ அப்படி காசு வாங்கும்போது அதுக்கு ஒரு கிரில் வைக்கிற மாதிரியோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயம் இங்கே மட்டும் வைங்க அப்படின்னு, அப்போ வாங்குற காசுலாம் எங்கே போகுது? கவர்மெண்ட் வாங்குறாங்க, வாங்கி இந்த இடத்துல வைங்கன்றாங்க. அப்போ அதை பிளாக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்க? ஒன்றுமே பண்ணல. வாங்கி உள்ளே வச்சுட்டா மட்டும் போதும். அதில் அது ஏதாவது பண்ணும்போது தான் பப்ளிக்கு ஏதாவது பண்ணலாம்ல, அவ்வளோதான் விஷயம்.
சூப்பர்.
வச்சவங்களையும் சொல்ல முடியாது. இப்போ அவங்க அவங்க என்ன விழணும், அந்த பொண்ணு மேலே விழணும்னா இருக்குது, அந்த பொண்ணோட விதி தலையில் விழணும்னு இருக்குது. அது டைம் தான் விஷயம், அது அப்படி தான் பார்க்க முடியும்.
ம்
அது என்ன பண்ண முடியும்?
கண்டிப்பாக.
யாரும் வேணும்ன்ட்டு எதுவும் பண்ண போகிறது கிடையாதுல்ல. ஸோ அதுதான்.
ஓகே, ஸோ இப்போ நான் ரேபிட் ஃபயர் கொஷின்ஸ் வச்சுருக்கேன். அது ரேபிட் ஃபயர்னா இல்லை ஸ்லோ ஸ்லோவாக ஆன்சர் பண்ணுவாங்க, டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணுவோம், அதுதான் ரேபிட் ஃபயர். ஓகேவா? ஓகே. சப்போஸ் ஆக்டிங் இல்லைன்னா உங்களோட ப்ரொஃபஷன் என்னவா வந்திருக்கும் apart from cricket?
Apart from கிரிக்கெட்டா maybe writer, dialogue writer.
எனக்கு தெரியும், writer. Okay, so இந்த சொன்னனால யாருக்காவது நல்ல ஒரு கதை எழுதி உங்களை நடிக்க வைக்கணும்னா என்ன மாதிரி கதைக்களம் சூஸ் பண்ணுவீங்க, யார் நடிக்க வைப்பீங்க?
எனக்கு பர்சனலாக இருக்கப்பட்ட விஷயம், நான் ஆரம்ப காலத்துலேருந்து ட்ரை பண்ணும்போது நோன் ஃபேஸ் வேணும், நோன் ஃபேஸ் வேணும், நோன் ஃபேஸ் வேணும்னு என் காதில் கேட்டு அது அப்படியே இருந்துக்கிட்டே இருந்தது.
இல்லை புளிச்சிருச்சு இல்லை?
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கதைக்கு தான் கதாநாயகனே தவிர கதாநாயகனுக்கு கதை கிடையாதுன்றதை நான் பயங்கர ஸ்ட்ராங்காக நம்புவேன்.
ம்
ஸோ ஜென்ரலாக ஒரு கதை, அந்த கதையில் எப்படியாப்பட்ட கேரக்டர்ஸ் இருக்கணுன்றதை ஃபில் பண்ணிட்டு அதில் இன்னொரு பாயிண்ட்டும் இருக்குது. தெரிஞ்ச ஆளுங்களை போட்டுட்டுனா தெரிஞ்சவன் எப்படியும் போய் ஜெயிக்க தான் போகிறான், அதை பார்க்கறதுல என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு ஒன்று இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கதையை ஜட்ஜே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஆறு பேர் தெரியாதவங்க யாரோ ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆறு பேர் தேடி ஓடும்போது ஏதாவது ஒன்று நடக்கும்ல.
சூப்பருங்க, இது எக்ஸ்பெக்டே பண்ணல. ஒரு நாள் ஒரு ஹீரோவா மாறிடணும், மாறி ஒரு படம் பண்ணணும்னா எந்த ஹீரோவா மாறுவீங்க, யார் கூட படம் பண்ணுவீங்க?
ம் இது ரொம்ப அப்படியே க சேஃப் கார்டில் சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். ஜென்ரலாகவே நான் be in your own shoes அப்படின்றது தான் நான் பயங்கரமாக நம்புவேன். நானே பெரிய ஆளாக இருந்து நான் ஒரு இடத்துல போய் நிற்கணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்றேன். அதுதான் தளபதி இப்போ கடைசியில் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
Yes, celebrity crush,
celebrity crush எனக்கு பரிநீதி பிடிக்கும் ஆக்சுவலாக.
weird habit of yours.
Weird habit of yours super matter ஆக்சுவலாக. எனக்கு வந்து என்னென்னா, இது இது நான் இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னாலே காரி துப்பானுங்க, இது எப்படி இருக்குன்னு தெரில. எனக்கு ரொம்ப டவுனாக இருக்கும்போது என்ன பண்ணுவேன்னா, அன்னோன் ஒரு பர்சன், ஒரு பையனாக இருந்தாலும் ஒரு பொண்ணு, ஒரு அன்னோன் கேர்ள் கிட்ட வந்துட்டு ஜென்ரலாக நான் வானபியாக போய் பேசுவேன்.
ம்
ஸோ என்ன நடக்கும் அதில் அப்படின்னு பார்த்தா, ஒரு பொண்ணு ஜென்ரலாகவே, எல்லாரையும் சொல்ல, ஜென்ரலாகவே தெரியாதவங்க ஒருத்தவங்க அப்ரோச் பண்ணும்போது ஒரு ஆட்டிடியூட் காட்டுவாங்க. ஒரு ஆட்டிடியூட், அது தப்பாக இருக்கலாம், ரைட்டாக இருக்கலாம்.
ஆமாம்.
ஸோ ஸோ ஆட்டோமேட்டிக்காக நான் டவுனாக இருக்கும்போது என் வாயிலிருந்தே என்னை பற்றி நல்லபடியாக அவங்ககிட்ட பேச வேண்டிய டைமை நானே உண்டாக்கிப்பேன். So I work over here, நான் இதை பண்ணிட்டு இருக்கேன், இதை பண்ணுறேன், நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, உங்களை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு கான்வர்சேஷன் போகும்போது என்ன ஆகும்னா என்னை பற்றி பாசிட்டிவாக நானே வெளில சொல்லிப்பேன்.
ம்
ஸோ அப்படி வரும்போது அந்த மாதிரி புதுசாக க்ரியேட் ஆன ஃப்ரெண்ட்ஸ் இருக்கவும் செய்கிறாங்க. அப்போதைக்கு என்னோட மூட் தாண்டி, அதாவது ஒரு நல்ல ஓகே டிப்ரெஸ் இல்லை, நல்லா ஜாலியாக தான் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் ஆனதுக்கப்புறம் அவங்களும் நல்லா பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு ஸ்டேஜ் விலகிறப்பவும் இருக்குது. ஸோ அது ஒரு வியர்டஸ்ட் ஹேபிட்.
வியர்டஸ்ட் ஹேபிட்டா இருக்குது, நான் கேள்விப்பட்டதே இல்லை.
ம்
ஃபன்னி ப்ரொபோசல் எவர் காட்? பயங்கரமான ஃபன்னியான ப்ரொபோசல்.
நான் ஆக்சுவலாக செம மேட்ரு. நான் என்னென்னா ஒரு வீடியோ போடுறேன், அந்த ஒரு இப்போ ஒரு பிரச்சனை ஆச்சு இல்லைங்களா, அந்த ரேப், அந்த பொண்ணு அண்ணா அண்ணான்னு சொல்லி அழுதுமே அந்த பிரச்சனை வரும், அதை நான் பேசி முடிக்கிறேன் தெரியாத, அதாவது பிறக்கும்போதே அழித்திருந்தால் விழுந்திருப்பான் கண்ணம்மான்னு அவ்வளோ விஷயம் பேசி உள்ளே வரேன்.
ம் நீங்க சொல்லி முடிங்க, நான் சொல்றேன்.
அப்போ தான் ரேண்டமாக ஒரு அன்னோன் பர்சன், பேர் சொல்ல வரும்ல, ஒரு அன்னோன் பர்சன் ஜென்ரலாக உள்ள வந்துட்டு I love you for what you working blah blah பிளான்னு சொல்லிட்டு can I have your number.
ம்
இப்போது என்ன சொல்கிறோம் சொல்லலைன்றதை தாண்டி பேசுறதே கண்டவங்கள நம்பிடாதீங்க, பார்த்த உடனே நம்பிடாதீங்க, நீங்கள் பார்க்கறது ஒரிஜினல் இல்லை. அதனால தான் நானே சொல்லிப்பேன், நான் என் நான் நல்லவன் எந்த வீடியோலையும் சொன்னது அது அது பழகுனாதான் தெரியும்.
நான் நம்பலாமா உங்களை?
எந்த இடத்துலையுமே நல்லவன் எதுலையுமே சொல்ல சொல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் அதுதான்.
ஓகே.
ஸோ அது தப்பு, அந்த அந்த விஷயம்தான்.
ம் okay, rate according to favourite. ஓகேவா? நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்கள் உங்களுக்கு ரேட் பண்ணணும். தல, தளபதி, விஜய் சேதுபதி, துல்கர் சல்மான், சிம்பு.
எப்படி நான் பேர் திருப்பி எப்போ நான் ஞாபக சக்தியில் சமவிக்கணும். ஆனால் ஃபஸ்ட்டு தளபதி தான், அது அதில் நோ பாயிண்ட்.
ஆ ஆமாம், பயங்கரமான தளபதி ஃபேன்ல.
தளபதி ஃபஸ்ட்டு பயங்கரமாக சின்ன வயசுலேருந்து.
ஓகே, நெக்ஸ்ட்.
சேது சேதுனா, ஏன்னா சேதுனா கூட தான் நான் ஃபஸ்ட்டு படம் ஒர்க் பண்ணேன்.
ஆமாம் ஆமாம், நேசன்.
அதை பற்றி நான் சொல்லி முடிச்சது அப்புறம் ஒரு மேட்டர் சொல்கிறேன். சேது தானே, அப்புறம் தலை, அப்புறம் வேறு யார் சொன்னீங்க?
ம் சிம்பு, சிம்பு, துல்கர் சல்மான்.
துல்கர் சல்மான் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், அதனால துல்கர். சிம்பு கூட ஒர்க் பண்ணல, அதனால சிம்பு லாஸ்ட்.
ஓகே சரி, ஓகே சொல்லுங்க.
ம் அது என்னோட ஃபர்ஸ்ட் படம் ஆக்சுவலாக விஜய் சேதுபதி சார் கூட பண்ணும்போது நானும் ரவுடி தான்.
ஒரு மேட்டர் சொல்றேன்னு சொன்னீங்களே.
அன்றைக்கி தான் முதல் நாள் ஷூட், எங்களோட ஹோல் சீக்வன்ஸ் எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும்தான்.
ம்
அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு ஷாட் எனக்கு வைக்கும்போது நான் பாட்டுக்கு நர்வஸ்ன்றது கிடையாது. ஏன்னா ஜார்ஜ் அண்ணன் என் கூட இப்போ என் ஸ்கூல் மேட்டு தான் அவர், விக்னேஷ் சிவனும் சாந்தோம் தான்.
ம் ஓ
ஆனால் தெரியாது, பட் he plays cricket. நாங்கள் விளையாடும் போது அதுக்கப்புறமா பழக்கப்பட்ட ஒரு விஷயம் தான். ஃபர்ஸ்ட் டைம் வந்து இருக்கும்போது ஷார்ட் இருக்கும்போது நான் பாட்டுக்கு அப்படியே பனாதி மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கேன். சரியான வெயில். சேதனை எனக்கு பின்னாடி பொசிஷன் கொடுக்கும்போதெல்லாம் வந்துட்டு சேதனை பனியன் மாதிரி வர போனப்பெல்லாம் நான் இப்படி திரும்புறேன். அதாவது எனக்கு முன்னாடி ஒரு கேரக்டர் இருக்கும், அந்த கேரக்டர்லேருந்து பொசிஷன் கொடுக்கறதுக்காக உள்ளேருந்து கேட்குறாரு விக்னேஷன் அண்ணன் வந்து பொசிஷன் கொடு, உள்ளேருந்து வெளியே வா அப்படின்றாங்க.
ம் ம்
அப்போ நான் நான் வந்து சரி எனக்கு தான் வைக்கிறாங்க போல இருக்குன்னு ஹீரோ மாதிரி இப்படி வெளில போகிறேன்.
<laughs>
அவர் விக்னேஷன் ஆ நீ ஒரு ஹீரோ பேர் சொல்லி நீங்கள் அவரு கிடையாது உள்ளே போங்க அப்படின்னதுக்கப்புறம் உள்ளே வந்தோடனே சேதனை பின்னாடி இருந்தாப்புல. அப்போ தான் டேய் என்னடா நான் உனக்கு தான் ஷாட்டு போல இருக்குது அப்படின்னு. நான் தான் ஃபஸ்ட்டு ஷாட் நோ கம்முனுரா ஏழா அப்படின்னு. அப்போ தான் அப்புறம் ஒரு மிரர் கொண்டு வந்துட்டு அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. டேய் அவனுக்குடா ஷாட்டு மிரர், அவனுக்கு வெயிடா அப்படின்னாரு.
ம் ஓகே
அவருக்கு வந்த மிரரை. ஸோ அடுத்தவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எவ்வளோ தூரம் ஓப்பனாக ஒன்று வைப்பாங்கன்றது எனக்கு தெரியல. நல்ல விஷயம் ஆக்சுவலாக. ஒரு கூட இருக்கிற ஆக்டருக்கு ஸ்பேஸ் கொடுத்து பண்ணணும், ஒரு பயம்ன்றதை தாண்டி ஒழுங்காக பண்ணிடணுன்றது இருக்கும்போது ஆடா பார்த்துக்கலாம் அப்படின்னு தோள் மேலே கைப்படும்போது ஆமாம்ல அப்படின்னு ஒன்று இருக்கும்ல. ஸோ அதான்
ஓகே. ஸோ ஒரு விஷயம் உங்களை பற்றி நீங்களே ரெகுலேட் பண்ணுற ஒரு விஷயம் இதுதான் தெரியும்.
ரெக்ரெட் பண்ணுறதா மூட் ஸ்விங்ஸ் ரொம்ப அதிகம் எனக்கு. ஸோ போயிட்டே இருக்கும்.
ஆ
கோவங்கள் இருக்கும்ல, மூட் ஸ்விங்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். பே
ஆனால் கோவம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது கூட ஒரு வேளை உண்மையா இருக்கலாம்ல.
இருக்கலாம்.
ஒரு டைலாக்ஸ் எல்லாம் சொல்லுவேன், அந்த டைலாக்ஸ்லாம் நீங்கள் யாருக்கு கொடுப்பீங்க ஃப்ரம் இண்டஸ்ட்ரி?
யா ம்
இது சும்மா ஒரு ஃபன்னுக்காக தான், ஓகேவா? Nobody will take it serious. Okay, பெட்டமாஸ் லைட்டே தான் வேணுமா அப்படின்னு நீங்கள் யாரை பார்த்து கேட்பீங்க?
பெட்ரோமாஸ் லைட்டே தான் வேணுமான்ட்டா?
மேபி அவங்க பண்ணுற ரோல்ஸ் வச்சு சொல்லலாம், இல்லை அவங்க பப்ளிக்ல அந்த விதத்தை பற்றி சொல்லலாம், எது வச்சு சொல்லலாம், எதனாலும் ஓகே.
அதை பற்றி பேசக்கூடாதுன்னு நான் உங்ககிட்ட ஆரம்பத்தில் சொன்னேன். பட் க கவினுக்கா இல்லை லாஸ்லியாக்கான்னு தெரில, ரெண்டு பேருக்கும் மிங்கிள் பண்ணி வச்சுக்கோங்க. பெட்ரோமாஸ் லைட்டே தான் வேணுமா ரெண்டு பேருக்கும் அப்படின்ற மாதிரி.
ம் ஓகே, அதை நான் பேசல, நீங்களே தான் சொல்லிட்டீங்க. ஓகே, சங்கூதர வயசுல சங்கீதா, இது யாருக்கு சொல்லுவீங்க?
ஆமாம்,
இந்த வயசுல இது தேவையா கிழவி அப்படின்னு யாருக்கு சொல்லுவீங்க?
மேபி அவங்க அந்த வயசுல அந்த அது அந்த வயசுல தான் அதை பார்க்கணுன்றது வேணா இருக்கலாம். அது ரெண்டு பேரும் நல்ல விதமாக தான் சொல்கிறேன்.
ம்
ஒருத்தர் வந்து ராகுல் தாத்தா, அந்த அந்த அண்ணன் வந்து தாத்தா, அவங்க வந்து அந்த அந்த வயசுல ஒரு விஷயம் வரும்போது பெரிய டேர்ன் அவுட் அங்கே வரும்ன்றது பாசிட்டிவாக தான் சொல்கிறேன்.
ராகுல் தாத்தா. ஆ பாசிட்டிவா.
அவங்களும் சரி, இவர் ஆமாம் அந்த அண்ணன் எவ்
பிஜிலி ரமேஷா சூப்பர். அவருனாலே இப்படி வந்துரு தானா ஆட்டோமேட்டிக்கா கை.
ஆமாம் இல்லை நெகட்டிவ்ஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்கன்னா பரவாயில்ல.
ஃபன் தான், ஃபன் தான். ஓகே, ஃபியூஸ் போச்சு.
ஃபியூஸ் போயிடுச்சு,
யாருக்கு சொல்லுவீங்க?
ஃபியூஸ் போயிடுச்சு. எது எந்த இடத்துல சொல்கிறீங்க? ஜென்ரலாக இண்டஸ்ட்ரியில் மொத்தமாகவா?
ஜென்ரலா நீ என்ன பண்ணாலும் லைட்ல ஆஃப் பண்ணுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லா பக்கமும் பல்பு வாங்குறவங்க யாரு?
க மறுபடியும் அந்த மனுஷன் பேரே சொல்கிறதுக்கு வேண்டாம்.
எல்லாமே.
இல்லை இல்லை, அது பாசிட்டிவாக சொல்கிறேன். ஆரம்பத்திலே நான் சொல்லணும்னு நினச்சேன். கவின் லவ் பண்ணுறதுல தப்பே கிடையாது. உண்மையாக சொல்கிறேன்.
ம்
அந்த ஆளுக்கு வந்து ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குது, வெளியே காதல் இருக்குது இல்லைன்னு நிறைய பேர் சொன்னாங்க. இரு, அது எல்லாமே அவுட்டு.
ம் ம்
பட் இருந்தாலும் ஏன் அவரை கேள்வி கேட்குறாங்க? யாருமே அவங்க வாழ்க்கையில லவ்வே பண்ணலையா? கமல் சார் உட்பட்டு தான் அசிங்கப்பட்டான், என்ன அதை க அதை ஃபாலோ பண்ணுறான்னா அதெல்லாம் தேவையில்லாத விஷயம்.
ம்
நல்லா இருக்காங்களா சந்தோஷம், அவ்வளோதான். அது கேள்வி கேட்குற கமல் சாருமே தப்பு தான், கேட்கக்கூடாது. அது லவ் பண்ணுறான் போயிட்டு போட்டான், நல்லா இருக்கட்டுமே, என்ன இப்போ அவன் ஏமாத்துறான்னா நீ கேளு.
ம்
ஒரு தகப்பனா, ஒரு ஏஜ்ட் பர்சனா, அந்த இடத்த ஹோஸ்ட் பண்ணுறவரால ஏன்டா ஏமாத்துறேன்னு கேளு. ஏன் லவ் பண்ணுறேன்னு கேட்டால் அப்போ நீங்கள் ஏன் லவ் பண்ணுன்னு அவன் கேட்டானா?
நல்ல கேள்வி, எனக்கு பிடிச்சிருக்கு ரொம்ப.
ஒன்னா ரெண்டா எத்தனை எல்லாருமேங்க லவ் பண்ணுற விஷயங்களும் போது எல்லா விஷயங்களும் தான்.
ம்
சினிமாவை லவ் பண்ணலாம், சுற்றி இருக்கிறவங்க லவ் பண்ணலாம்.
ஆ அப்படியே பாலிஸ் சேத்துல சுண்ணாம்பு முடிச்சாச்சு.
இல்லை இல்லை, மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா.
நான் சொல்லி தான் தெரியணுன்றது ஒன்றும் இல்லை.
ஸோ இந்த டாபிக் வந்தனால ஒரு கேள்வி.
ஸோ
இப்போ வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
ஸோ அது ஒரு ரீசனால தான் மதுமிதா வெளில போனாங்க. ஓகேவா?
அது அவங்க சொல்லப்பட்ட விஷயம் இல்லையா?
ஆ சொல்லப்பட்ட விஷயமும் நானும் கொஞ்சம் கேள்விப்பட்ட விஷயமா இருக்கலாம்.
ம் ஓகே.
ஓகேவா?
ம்
பாலிடிக்ஸ் பற்றி பேசக்கூடாதுங்கிறது ரூல் புக்கில் இருக்குன்னு டேனியல் வந்து அந்த இதே காமிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நூறு வாட்டி ஸ்டேஜில் நின்று மையம் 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 மைய மையத்தை பற்றி மட்டும் மையமாக பேசிட்டு இருக்காரு நம்ம kamal haasan சார்.
ம்
அதை பற்றின உங்களோட கருத்து?
தப்பு தான், தப்பு தான். மேபி அவங்க அந்த ஸ்டேஜை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த ஸ்டேஜை உள்ளே இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணிக்க நினைக்கிறாங்களா? அவங்களுக்கு தோணுனதை பேசிட்டு போட்டு அதுதாங்க ரியாலிட்டி. ரியாலிட்டி ஷோன்னு அப்புறம் ஏன் சொல்லணும்?
ம்
ரியாலிட்டினா நீ என்னவா இருக்க, நீ என்ன பேசணும்னு நினைக்கிறியோ அதை பேசு. காட்டுறதும் காட்டாததும் ஏன் இஷ்டன்றது இவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ.
ம் ம் ம்
பேசுறது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ. இல்லை நீ நான் என்னோட வீடியோஸ்லேயுமே நான் கத்தி கூப்பாடு போகிற விஷயம்னா ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் ரொம்ப முக்கியம். ஒருத்தர் சொல்ல வராங்கன்னா அதை சொல்லியே ஆகணும். கேட்குறதும் கேட்காததும் கேட்குறவங்களோட இஷ்டம் இஷ்டம். So end of the day பேசுறது பேசிடணும். இவங்களுக்கு பேசுனா ரைட்டு, அவங்களுக்கு பேசுனா தப்புனா அங்கேயே பயாஸ் ஆயிடுது.
தப்பு.
அப்போ அங்கே அங்கே எங்கே ரியாலிட்டி வருதுன்னு ஒன்று இருக்குல்ல.
செம்மைய மகத்தெல்லாம் வச்சு இதை விட பயங்கரமா இருந்தது சீசன் டூ எல்லாம் ஒண்ணுமே இல்லை. அண்ட் இப்போ இந்த இன்டர்வியூ ஷார்ட்டான இன்டர்வியூ இருந்தாலும் ரொம்ப ஆனஸ்டாக பேசுனீங்க. நான் பார்த்துருக்கேன் நிறைய பேர் யோசிச்சு பேசுவாங்க, ஐயோ நம்ம பேசுறது தப்பா போயிடுமோ கரெக்டாக போயிடும். பட் நீங்கள் ரொம்ப ஆனஸ்ட்டாக பேசுனீங்க. அது எனக்கு பர்சனல் ரொம்ப பிடிச்சது. ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி. Hi,
Thank you. And மேலும் நிறைய படம் பண்றதுக்கு வாழ்த்துக்கள்.
thank you.
கலக்கடியும் சார்பா பெரிய ஆளானாலும் இதே மாதிரி இன்டர்வியூ தரணும், சரியா?
Kalakkal cinema like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கண்டஸ்ட்ல ஒவ்வொரு வாரமும் சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுருக்கோம். நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, திகில் படத்தோட ஒளிப்பதிவாளர் பேர் என்ன? Option A P C Sriram, option B Nirav Shah, option C G K Vishnu, option D Santhosh Sivan. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை கமெண்ட் பண்ணிட்டு குட்டியாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கப்படும். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.
இந்த வீடியோவை வழங்கியோர் ஏ சுத்தி. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கிளிக் செய்து இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு கேம் விளையாடி ஐம்பது லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.